டிராகன் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இந்த ஹீரோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தனுஷோட ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தான் இருக்கு. அதாவது ஆக்சுவலாக தனுஷ் படம் பார்த்த ஃபீலிங் தான் இருக்கு. ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனும் சரி தனுஷ் கொடுக்குற மாதிரியே இருக்கு. ஆக்சுவலாக தனுஷ் தான் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு, அதாவது ரொம்ப வந்து போர் அடி போற வெறு வெறுத்துட்டு இருப்பாங்க. தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு படங்கள்லாம் கொண்டு வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா செம்ம என்டர்டைன்மெண்ட் பிரதர். உண்மையாக சொல்றேன், சில சில சீன்லாம் பார்த்தீங்கன்னா கண் கலங்கும் வைக்கும், உங்களை கை தட்டும் வைக்கும், சிரிக்க வைக்கும். ஆக்சுவலாக வந்து இந்த படம் பார்த்து வெளியே வந்து போயிருப்பு எனக்கு வந்து எஸ்டிஆர் படம் வந்து தான் ஞாபகம் வருது. எஸ்டிஆர் படம் வரப்போகுது. ஸோ அவன் டேரக்ட் டேரக்ஷன் வந்து எப்படி இருக்க போகுது, தலைவனை எப்போ பார்க்க போறேன் ஸ்க்ரீன் அந்த மாதிரி தான் ஒரு எனக்கு உருவாகுச்சு. ஏன்னா அஸ்வத் பார்த்தீங்கன்னா சூப்பராக எடுப்பார். ஃபர்ஸ்ட் படமும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படமும் நல்லா பண்ணியிருக்காங்க. பாட்டு மியூசிக் எல்லாமே சூப்பர் பிரதர். ஒரு ஒரு கேரக்டரும் வந்து சும்மா வந்து தேவையில்லாம வந்து வச்சு அதெல்லாம் கிடையாது. எது எது தே- தேவையோ உங்க கேரக்டர் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. மியூசிக் வைஸ் சூப்பர், பிரமாதம், நல்ல படம், குட் என்டர்டைனர், அவ்வளோதான். நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
ரொம்ப ஆக்சுவலா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளாவே மூவிஸ்லாம் வந்து ரொம்ப நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ற மூவிஸ் வந்து நிறைய வரல. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலேஜ் டேஸை வந்து எல்லாருக்கும் ரிமைண்ட் பண்ற மாதிரி ஒரு படமா எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே ரொம்பவே வந்து ஆஹ், அவங்க ரசிச்சு எடுத்திருக்காங்க. அந்த ரசிப்பை வந்து நம்மளுக்கும் ரசிக்க வச்சிருக்காங்க. படம் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. நான்லாம் வந்து எப்படா திருப்பி கிளம்பி காலேஜுக்கு போயிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணோட்டத்தை படம் பார்க்குற எல்லாருக்குமே வர வைக்கிறாங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து அந்த லைஃப்ன்றது வந்து ஸ்கூலுக்கு அப்புறமா காலேஜ், காலேஜுக்கு அப்புறமா வேலைக்கு போயிட்டா அவ்வளவுதான், வேலைக்கு அப்புறமா கல்யாணம் போயிடும். ஆனா இந்த படத்துல வந்து ஒரு ட்விஸ்டை ஏற்படுத்தி ஸ்கூலுக்கு அப்புறமா காலேஜ், காலேஜுக்கு அப்புறமா வேலை, வேலைக்கு அப்புறமா திருப்பி காலேஜ் அப்படின்ற ஒரு புது கான்செப்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
செம்ம ட்விஸ்ட்,
நான் ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் பயந்துட்டேன், எங்கடா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பா நேவிகேட் பண்ணிடுறாங்களோ, இந்த அரியர்ஸை வச்சும் முன்னேறிடலாம் அப்படின்ற மாதிரி கதையை எடுத்துட்டு போயிடுவாங்களோன்னு பயந்தேன். பட் அதை வந்து அப்படியே டைவர்ட் பண்ணி செகண்ட் ஹாஃப்ல வந்து இல்ல திருப்பியும் நம்ம பண்ண தப்ப நம்ம திருத்தி ஆகணும்னு அந்த பேக் டு காலேஜ் லைஃப் எடுத்துட்டு போறதெல்லாம் ரொம்பவே நல்லா எடுத்திருக்காங்க. கதை அருமையான கதை. டிரெக்டர் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து எப்படி எடுத்துட்டு போகணும், ஸ்கிரீன் பிளே எப்படி வந்து அஹ், இந்த யூத்துக்கு தரணும், ஃபேமிலி ஆடியன்ஸும் லைக் பண்ணி பார்க்கணும், இதுல வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மிஸ்கினோட ரோலுங்க உண்மையிலே இப்போ வந்து சமீப காலத்து கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா மிஷ்கின்.
சூப்பர், சான்ஸே இல்லை.
ஆனா அந்த மிஷ்கினை வச்சு ஒரு அருமையா படத்தை டிராஃப்ட் பண்ணி அவர் மெயின் ரோல் ஆக்சுவலா ஹீரோ என்ன மாதிரி மெயின் ரோலோ அதே மாதிரி தான் மிஷ்கினும் சரியான ரோலு. இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு தேவையான ப்ரொஃபசர் யாருன்னா மிஷ்கின் மாதிரி ப்ரொஃபசர்கள் தான். Really hats off to the entire team. ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு படம் பார்க்க, நல்லா பிரைட்டா அங்கங்க வந்து கேர்ள்ஸ் எல்லாம் போட்டு பாய்ஸ் லைக் பண்ற மாதிரி கேர்ள்ஸ் எல்லாம் போட்டு அழகா ரிலாக்ஸேஷனா உங்களுக்கு ஒன்றும் வல்கராவும் எடுத்துட்டு போல, சூப்பரா கலர்ஃபுல்லா எடுத்துட்டு போய் அழகா க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
லேகே கிடையாது.
இந்த வருஷத்துக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் படமா கண்டிப்பா இந்த படம் இருக்கும். நல்லாவே இருக்கு. லவ் டுடே எப்படி இருந்துச்சோ அதை விட இது ஒரு மடங்கு எக்ஸ்ட்ராவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். Hats off to the entertain. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
புரியல. இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. அந்த கதை வேற, இந்த கதை வேற.
சிவகார்த்திகேயன் தான் அந்த அது காலேஜ் லைஃப் தான். பட் இது ஒரு ஸ்டெப் வேற மாதிரி டைவர்ட் ஆகி போறனால டானோட கம்பேர் பண்ண தேவையில்ல. This is completely different தான். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த லவ் ஸ்டோரி, விஜய் சித்துலாம் வராரு. ஸோ கே எஸ் ரவிக்குமார் சார் இருக்காரு. நிறைய டீம்ஸ் உள்ள இருக்கிறனால ஒவ்வொரு சீனுக்கும் உங்களை கைத்தட்ட வச்சிடுறாங்க. சூப்பரா எடுத்திருக்காங்க. கதை நல்லா இருந்தா படம் நல்லா தான் இருக்கும். இது கதை நல்லா இருக்கு, அதனால படம் நல்லா இருக்கு. கதையே ஒன்றும் இல்லாம நான் நானூறு கோடி ஐநூறு கோடி போட்டு படத்தை மட்டும் தான் எடுப்பேன் அப்படின்னும் போதுதான் நல்லா இருக்காது. கதை நல்லா இருக்கு. காஸ்ட் அண்ட் க்ரூ அருமையா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஒவ்வொரு கேரக்டர்ஸும் நெயில் பண்ணி அதுக்கான சீன்ஸை கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ்லாம் இப்போ விஜய் சித்துலாம் வரனால அவரு ஆடியன்ஸ் உள்ள வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில கேரக்டர்ஸை சூஸ் பண்ணி போட்டனால படம் பிரதீப் ரங்கநாதனுக்கு வர ஃபேன்ஸ், அதை தாண்டி விஜய் சித்துக்கு வர ஃபேன்ஸ், அதை தாண்டி அங்கங்க பிஷ்கினுக்குலாம் வர ஃபேன்ஸ் வரும்போது எல்லா சீனுக்கும் கைத்தட்டல் கன்ஃபார்ம். சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. நல்லா இப்போ இப்போ கரண்ட்டாக எடுத்திருக்காங்க பசங்களுக்காக, நல்லா இருக்கு படம்.
நல்லா நல்லா.
ஆ நல்லா இருக்கு.
படத்துல என்னென்ன சீன்ஸ்லாம் பயங்கர கிளாப்?
இல்ல, இன்டர்வல் வரும்போது ஒரு ட்விஸ்ட் இருக்கும். ஸோ அந்த ட்விஸ்ட்டுக்கு நல்ல கிளாப்ஸ் இருந்தது. அதே மாதிரி ஃபைனல் வந்து சென்டிமெண்டாக இருந்தனால அதுக்கு நல்ல கிளாப்ஸ் இருந்தது bro. அது ஸ்பாயில் பண்ண விரும்பல.
படத்துல பிரதீப் ஹீரோவா சித்து ஹீரோவா?
இல்ல, இது பிரதீப் தான் ஹீரோ. நீங்க வந்து அவங்க எல்லாருமே கூட இருப்பாங்க, அவங்களோட சப்போர்ட் இல்லாம கண்டிப்பா இருக்காதுல்ல. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய ரோல் நல்லா பண்ணியிருந்தாங்க. பிரதீப் ஹீரோனால அவரோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது.
படத்துல நல்ல மெசேஜ் இருக்குன்றாங்க, என்ன மெசேஜ் இருக்கு படத்துல?
மெசேஜ் சொல்லிட்டா படம் ஸ்பாயில் ஆயிடும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோனால. படம் நல்லா இருந்து எண்ட்ல எண்ட்லேயே உங்களுக்கே புரியும் இது எப்படி எப்படிப்பட்ட படம் அப்படின்னு சொல்லிட்டு, மெசேஜ் என்னன்னு சொல்லிட்டு.
படத்துல
எல்லாருக்குமான படமா இருக்கும் அது.
ஆ கண்டிப்பா இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நிறைய நிறைய பேர் வந்து பார்க்குற நல்லா இருக்கும். ஃபேமிலிக்கும் நல்ல படமா தான் இருக்கும். ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான்.
படத்துல எமோஷனல் காட்சி நிறைய இருக்கு, அதெல்லாம் கனெக்ட் ஆகுதா?
ஆ இது எல்லாமே கனெக்ட் ஆகுது. ஃபைனல் வரும்போது படம் முடிய முடிய வந்து உங்களுக்கு நல்லா நிறைய கனெக்ட் ஆகும் ஸ்டார்டிங்கோட. ஸோ.
படம் நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு. ஆஹ் கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸு கேங்கா காலேஜ்ல இருந்து வந்து பார்த்தோம்னா சூப்பர் படம், எல்லாருக்குமே நல்ல ட்ரீட்டா இருக்கும்.
படத்துல என்ன இருக்கு உங்களுக்கு எடுத்து போறதுக்கு டேக் நல்லா இருக்கா?
ஆ கண்டிப்பா இப்பதான் காலேஜ் சேர்ந்துருக்கோம். கண்டிப்பா அரியர் வைக்க கூடாது. அரியர் வச்சா எப்பெல்லாம் கஷ்டம் இருக்கும், நம்ம என்னெல்லாம் ஃபோர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கும், அதெல்லாம் படத்துல அப்படி சொல்லியிருக்காங்க. நாங்களும் ட்ரை பண்ணுவோம் அரியர் இல்லாம படிக்கிறதுக்கு. கண்டிப்பா ரியல் லைஃபோட மேட்ச் ஆகுது, நம்ம படத்துல இருக்க கேரக்டராகவே வாழ்க்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா வந்திருந்தாங்க, மேல எங்க பக்கத்துல தான் உட்காந்துருந்தாங்க. செம வைபு. அர்ஷத் கானு அவர் ரெண்டாவது ஹாஃப்ல வர பிரச்சனை எல்லாமே என்ஜாய் பண்ணி பார்த்தோம். அவங்களுமே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. சூப்பரா இருந்துச்சு.
யூடியூப்ல கனெக்ட் ஆகிற மாதிரி படத்துல கனெக்ட் ஆகுறாங்களா?
யூடியூப்ல இருக்கிற மாதிரி இல்ல, இதுல ஒரு தனி ஜானராவே இருக்கு. வந்து பார்த்தா அவங்களுக்கே புரியும். சூப்பரா நல்லா இருந்துச்சு.
படத்துல ஒரு ஹீரோயினோட